வரிசையிலிருந்து பார்ப்போம். நம்ம வரிசையில பதினைந்தாவதா இருக்கக்கூடிய அழகிய பெண் உலுப்பி. இவங்க நாகலோகத்தோட இளவரசி. கருநிறமுடைய அழகிய பெண் தான் உலுப்பி. அர்ஜுனனோட அழகை பார்த்து காதல் வயப்பட்ட உலுப்பி அவர்கிட்ட போயிட்டு தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்கிறாங்க. அந்த சமயத்துல அர்ஜுனனும் உலுப்பியோட அழகை கண்டு வியந்து போய் திருமணத்திற்கு சம்மதிக்கிறாரு. இவங்களோட காதலுக்கு அடையாளமா பிறந்தவர் தான் அரவான். குருக்ஷேத்திர யுத்தத்திற்கு முன்னாடி பாண்டவர்களாலும் கிருஷ்ணராலும் நரபலி கொடுக்கப்பட்டாரு. நம்ம வரிசையில பதினான்காவதா இருக்கக்கூடிய அழகிகள் இரண்டு பேர், மேனகை மற்றும் சித்ராங்கதை. முதல்ல மேனகையை பத்தி பார்ப்போம். இவங்க அசுரர்களும் தேவர்களும் கடலை சுற்றிய போது பிறந்தவங்க தான் மேனகை. இவங்க புத்திசாலிதனம் மற்றும் உள்ளார்ந்த திறமை கொண்ட உலகின் மிக அழகான பெண் தான் மேனகை. ஒரு வாட்டி விஸ்வாமித்திரர் இந்திரன் கிட்ட இருந்து சொர்க்கத்தை பறிக்கலாம் அப்படின்னு நினைச்சாரு. அப்போ தேவர்களை துன்புறுத்த நினைச்சு வரம் பெறுவதற்காக தவம் செய்யறாரு. அந்த தவம் நிறைவேறுச்சு அப்படின்னா சொர்க்கம் விஸ்வாமித்திரர் கிட்ட போயிடும். அதனால இந்திரதேவர் பிளான் பண்ணி மேனகை கிட்ட விஸ்வாமித்திரரோட தவத்தை கலைக்கும்படி அனுப்பி வைக்கிறாரு. அதன்படியே மேனகையும் போய் நடனமாடுறாங்க. தவத்தை கலைந்து கண் விழித்த விஸ்வாமித்திரர் மேனகையோட அழகுல மயங்கி காதல் வயப்படுறாரு. விஸ்வாமித்திரரோட தவத்தை கலைப்பதில் மேனகை வெற்றி பெற்றாங்க. இந்திரதேவரோட சூழ்ச்சியால தான் மேனகை வந்தாங்க அப்படின்னு தெரிஞ்சு விஸ்வாமித்திரர் மேனகைக்கு சாபம் கொடுக்க முடிவு பண்றாரு. ஆனா மேனகைய விஸ்வாமித்திரர் நேசிச்சதால என்றென்றும் என்னிடம் வராமல் இருக்குமாறு கேட்டுக்கொண்டாரு. அதே போல மகாபாரதம்ல சரத்வான் அப்படின்றவரு கடுமையான தவங்களை செய்து பலவிதமான அஸ்திரங்களை ஏவும் பயிற்சியை பெற்றாரு. ஒரு வாட்டி சரத்வான் தவம் செய்து கொண்டிருந்த போது இந்திரன் அவரோட தவ வலிமையை கண்டு பிரமிச்சு போறாரு. அவருடைய தவத்தை கலைப்பதற்காக மேனகை எனும் அப்சரஸ் பெண்ணை அனுப்பி வைக்கிறாரு. மேனகையும் சரத்வான் முன்னாடி தோன்றி நடனம் ஆடுறாங்க. மேனகையோட நடனத்தால சரத்வான் தவநிலை கலைந்து கண் விழிக்கிறாரு. மேனகையோட அழகில் சரத்வான் மயக்கம் கொண்டாரு. அதன் பிறகு சரத்வான் தவத்தை கலைத்து அவங்களோடு இல்வாழ்க்கையில ஈடுபடுறாரு. அவங்களுக்கு ஆணும் பெண்ணுமாக இரட்டை குழந்தைகள் பிறக்குது. குழந்தைகள் பிறந்த பிறகு சரத்வான் மறுபடியும் தவத்துல ஆழ்ந்தாரு. அதன் பிறகு மேனகையும் விண்ணுலகம் சென்றாங்க. ஆணும் பெண்ணுமாக இரட்டை குழந்தைகள் காட்டுல விலங்குகளால வளர்க்கப்படுறாங்க. பிறகு சந்தனு மகாராஜா அந்த இரு குழந்தைகளையும் வளர்க்கிறாரு. அவங்க பேரு தான் கிருபர் மற்றும் கிருபி. கிருபாச்சாரியார் அஸ்தினாபுரத்தோட அந்தனர் மற்றும் கிருபி துரோணாச்சாரியாரோட மனைவி. அடுத்து சித்ராங்கதை. சித்ரவகனா அப்படின்ற மணிப்பூரை ஆண்ட மன்னனுடைய மகள் தான் சித்ராங்கதை. அர்ஜுனன் சித்ராங்கதையோட அழகுல மயங்கி காதல் வயப்படுறாரு. திருமணம் செஞ்சுக்க விரும்பும் போது அவரோட விருப்பத்தை சித்ரவகனா மன்னர் கிட்ட சொல்ல ஒரு நிபந்தனையோட சம்மதிக்கிறாரு. எனக்கு மகன்கள் இல்லாததால உங்களுக்கு பிறக்கும் குழந்தையை இங்கேயே விட்டுவிட வேண்டும், அவன்தான் மணிப்பூரின் மன்னனாக இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அர்ஜுனனும் அதற்கு சம்மதம் தெரிவிக்கிறாரு. அதன்படி அர்ஜுனனுக்கும் சித்ராங்கதைக்கும் பப்ருவாகனன் பிறக்கிறாரு.
நம்ம வரிசையில பதிமூன்றாவதா இருக்கக்கூடிய அழகிய பெண் விருஷாலி. கர்ணனுடைய மனைவி தான் விருஷாலி. இருவரும் காதலித்து தான் திருமணம் செஞ்சாங்க. இவங்களோட காதல் கதை ரொம்பவும் சுவாரஸ்யமானது. கர்ணனுக்கு மூன்று மனைவிகள் இருக்கிறதா பல பொய்யான கதைகள் இருக்குங்க. ஆனா கர்ணனுக்கு இரண்டு மனைவிகள் மட்டுமே. அதுலயும் விருஷாலியை மட்டுமே காதலித்து திருமணம் செய்தாரு. கர்ணனும் விருஷாலியும் சிறுவயதிலிருந்தே நெருங்கிய நண்பர்களா இருந்தாங்க. அதிரதனோட உறவுக்காரர்களின் மகள் தான் விருஷாலி. கர்ணனோட அனைத்து சூழ்நிலையிலும் பக்கபலமா இருந்தாங்க. கர்ணனுக்கும் விருஷாலிக்கும் எட்டு மகன்கள் இருந்ததா சொல்லப்படுது. கர்ணன் பரசுராமரிடம் வித்யையை கற்று முடித்து திரும்பும்போது விருஷாலியோட அழகை கண்டு ஆழமாக காதல் கொண்டாரு. விருஷாலியை திருமணம் செய்யற வரைக்கும் காதல் கறக்கத்திலேயே இருந்தாரு கர்ணன். கர்ணனோட மரணத்தின் போது உடன்கட்டை ஏறுறாங்க விருஷாலி. இந்த வரிசையில பன்னிரெண்டாவதா இருக்கக்கூடிய அழகிகள் லக்ஷ்மணா மற்றும் உத்தரை. லக்ஷ்மணா இவங்க அஸ்தினாபுரத்தின் இளவரசி. துரியோதனன் மற்றும் பானுமதிக்கு பிறந்த இரட்டையர்கள்ல ஒருத்தங்க தான் லக்ஷ்மணா, இன்னொருவர் லக்ஷ்மண குமாரன். துரியோதனன் தன்னோட மகளான லக்ஷ்மணா மேல உயிரையே வச்சிருந்தாரு. அந்த அளவுக்கு பாசம் காட்டினாரு துரியோதனன். லக்ஷ்மணா துரியோதனனுக்கு மட்டும் செல்ல மகள் இல்லைங்க, பாண்டவர்களுக்கும் தான். திரௌபதி அவமானத்திற்கு தன்னோட தந்தை தான் முக்கியமான காரணம்னு தெரிஞ்சு ரொம்பவும் வருத்தப்படுறாங்க. லக்ஷ்மணா ஒரு அழகான பெண்ணா இருந்தாங்க. இவங்களோட திருமணம் ஒரு காதல் திருமணம் தாங்க. கிருஷ்ணரோட மகனான சாம்பா லக்ஷ்மணாவை காதலித்து திருமணம் செய்தாரு. பல போராட்டங்களுக்கு பிறகு இவங்களோட காதல் கைகூடியது. லக்ஷ்மணாவுக்கும் சாம்பாவுக்கும் சுமித்ரா மற்றும் ஒன்பது மகன்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து உத்தரை. மத்சய தேசத்து இளவரசியான உத்தரை சிறு வயதிலேயே பார்ப்பதற்கு அழகான பெண்ணா இருந்தாங்க. இவங்க விராடனுக்கும் சுதேஷ்னா என்பவருக்கும் மகளாக பிறந்தாங்க. அர்ஜுனன் இந்திரலோகத்துல அப்சரஸ்களிடம் இருந்து கற்றுக்கொண்ட நடனத்தை அந்ஞாதவாசத்துல பிரகநலைய இருக்கும்போது உத்தரைக்கு நடனத்தையும் இசையையும் கற்றுக் கொடுக்கிறாரு. அந்ஞாதவாசம் முடிந்து விராட அரசன் தன்னோட மகளான உத்தரைய அபிமன்யுவுக்கு திருமணம் செய்து தரும்படி கேட்க அதன்படியே அர்ஜுனனும் சம்மதிக்கிறாரு. பிறகு சிறு வயதிலேயே அபிமன்யுவுக்கும் உத்தரைக்கும் கிருஷ்ணரோட தலைமையில திருமணம் நடக்குது. குருக்ஷேத்திர யுத்தத்துல அபிமன்யு கொல்லப்படுறாரு. பாண்டவர்களோட வம்சத்தை அழிக்க நினைத்து உத்தரையின் கருவிலிருந்த பிறக்காத சிசு மீது பிரம்மசிராவை அஸ்வத்தாமன் விட பிறகு கிருஷ்ணரால அந்த குழந்தை காப்பாற்றப்படுது. அபிமன்யுவுக்கும் உத்தரைக்கும் பிறந்த பரீட்சித் யுதிஷ்டிரன் ஆண்ட முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சி புரிந்தாரு. மகாபாரதம்லேயே மிகவும் சிறு வயதிலேயே விதவையாக ஆகி வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்ட பெண் தான் உத்தரை.
நம்ம வரிசையில பதினோராவதா இருக்கக்கூடிய அழகிய பெண் சத்தியவதி. மச்சகந்தி அப்படின்னு அழைக்கப்படுற சத்தியவதி ராணி மகாபாரத சகாப்தத்தோட அழகிய பெண்ணாக கருதப்படுறாங்க. சந்தனு மன்னரையே கவர்ந்திழுக்கக்கூடியதுதான் சத்தியவதியுடைய அழகு. சந்தனு மன்னர் அவரோட முதல் மனைவியான கங்காதேவி தன்னோட எட்டாவது மகனை, அதாவது பீஷ்மரை அழைத்து போவதற்கு முன்னாடி ஏழு மகன்களையும் கங்கை ஆற்றில் மூழ்கடிச்சாங்க. இந்த நிகழ்வு எல்லாம் நடந்த பிறகு ஒரு வாட்டி சந்தனு மகாராஜா சத்தியவதியை சந்தித்த போது காமவயப்பட்டு திருமணம் செய்ய விரும்புறாரு. நம்ம வரிசையில பத்தாவதா இருக்கக்கூடிய அழகிய பெண் சுப்ரியா. இவங்க கர்ணனோட மனைவி மற்றும் பானுமதியோட நெருங்கிய தோழி. இவங்களும் ஒரு நாட்டோட இளவரசி தாங்க. கர்ணனை சூதபுத்திரன் அப்படின்னு நிறைய பேர் அவமானப்படுத்தியதால அவருக்கு ஒரு நாட்டோட இளவரசிய மனம் புரிய வச்சா அந்த அடையாளம் தகர்க்கப்படும் அப்படின்னு துரியோதனன் சுப்ரியாவை கர்ணனுக்கு திருமணம் செய்து வைக்கிறாரு. கர்ணனுக்கும் சுப்ரியாவுக்கும் பிறந்த பிள்ளைகள் இரண்டு பேர், விருஷசேனன் மற்றும் சுஷேனன். இவங்க ரெண்டு பேருமே குருக்ஷேத்திர யுத்தத்துல இறந்து போறாங்க. சுப்ரியா பானுமதிக்கு இணையான அழகிய பெண். ஆனா கர்ணன் அதிகமா காதலித்தது விருஷாலியை மட்டுமே. நம்ம வரிசையில ஒன்பதாவதா இருக்கக்கூடிய அழகிகள் இரண்டு பேர், துச்சலை மற்றும் அம்பை. முதல்ல துச்சலை பற்றி பார்ப்போம். இவங்க நூறு கௌரவர்களுக்கும் தங்கை தான் துச்சலை. காந்தாரி பெற்றெடுத்த ஊன் பிண்டத்தை வியாசர் நூறு நெய் குடத்துல வைக்கிறாரு. அப்போ காந்தாரி ஒரு மகள் வேண்டும் அப்படின்னு கேட்டதால வியாசர் மிச்சமிருந்த ஒரு பாகத்தை பிரிச்சு வைக்கிறாரு. அதிலிருந்து உருவான அழகிய பெண் தான் துச்சலை. துரியோதனன் தன்னோட தங்கையான துச்சலை மேல அளவு கடந்த பாசத்தை வச்சிருந்தாரு. பிறகு திருமண வயதை எட்டியவுடன் சிந்து நாட்டு மன்னனும் அழகனும் மா வீரனுமான ஜெயத்ரதனுக்கு துச்சலைய மணம் செய்தும் வைக்கிறாரு. துச்சலைக்கும் ஜெயத்ரதனுக்கும் ஒரு மகனும் இருந்தாரு. அவரு பேரு தான் சுரதா. இவரு குருக்ஷேத்திர யுத்தம் முன்னாடியே சிந்து தேசத்தை ஆட்சி புரிந்து வந்தாரு. அஸ்வமேத யாகத்தின் போது அர்ஜுனன் சிந்து தேசத்தின் மீது போர் தொடுக்கும் போது சுரதாவை அர்ஜுனன் கொல்றாரு. மகாபாரதம்ல வர அழகிகள்ல துச்சலையும் மிக சிறந்தவளாக கருதப்படுறாங்க. அடுத்து அம்பை. இவங்க காசி நாட்டோட மூத்த இளவரசி மற்றும் காசி ராஜனுடைய மகள். சௌபால நாட்டு மன்னரான சால்வனை காதலித்தவள். அவளோட சுயம்பரத்துக்கு சால்வனுக்கு மாலையிட முடிவு செஞ்சு இருந்தாங்க. அப்பதான் பீஷ்மர் காசி இளவரசிகளான அம்பை, அம்பிகை மற்றும் அம்பாலிகைய கடத்திட்டு போறாரு. அதன் பிறகு அம்பைக்கு நடந்த கஷ்டமும் சோகமும் எல்லாம் நமக்கே தெரியும். நம்ம வரிசையில எட்டாவதா இருக்கக்கூடிய அழகிய பெண் குந்தி தேவி. மகாபாரதத்துல வர மிக அழகான பெண்கள்ல குந்தி தேவியும் இருந்தாங்க. போர் பயிற்சியிலும் வேட்டையாடுவதிலும் மிகச் சிறந்த வீராங்கனையாக இருந்தாங்க குந்தி தேவி. திருமணத்திற்கு முன்னாடியே அவங்களுக்கு ஒரு குழந்தை இருந்தது. அதுதான் கர்ணன். தந்தை சூரிய பகவான். மிகச் சிறிய வயதிலேயே குந்தி தேவி சூரிய கடவுளை ஒரு விளையாட்டுத்தனமா மனசுல நினைச்சு மந்திரத்தை உபதேசிக்க அவரும் ஒரு மகனை ஆசிர்வதிக்கிறாரு. இது அவளுக்கும் அவளோட குடும்பத்துக்கும் அவமானமா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சு அந்த கை குழந்தைய கூடையில வச்சு கங்கை ஆத்துல மிதக்க விடுறாங்க குந்தி தேவி. நம்ம வரிசையில ஏழாவதா இருக்கக்கூடிய அழகிய பெண் சுபத்ரை. இவங்க பலராமர் மற்றும் கிருஷ்ணரோட சகோதரி. மகாபாரதத்தில் மிகவும் அழகான பெண்கள்ல இவங்களும் ஒருத்தர். அர்ஜுனன் சுபத்ரையோட அழகை பார்த்து மயங்கி தான் திருமணம் செய்து கொள்ள விரும்புறாரு. பலராமர் தன்னோட சிறந்த மாணவனான துரியோதனனுக்கு திருமணம் செய்து கொடுக்க விரும்புறாரு. ஆனா கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட சுபத்ரையை கடத்தி செல்லுமாறு சொல்ல அவங்களும் அதன்படியே செய்யறாங்க. இந்த சுபத்ரை துரியோதனனோட திருமணத்துல கிருஷ்ணருக்கு சுத்தமா விருப்பம் கிடையாது. அர்ஜுனன் மற்றும் சுபத்ரையோட காதலுக்கு அடையாளமா பிறந்தவர் தான் அபிமன்யு. குருக்ஷேத்திர யுத்தத்துல கொடூரமாக கொல்லப்பட்டாரு. நம்ம வரிசையில ஆறாவதா இருக்கக்கூடிய அழகிகள் இரண்டு பேர். அவங்க பானுமதி மற்றும் மாத்ரி. முதல்ல பானுமதி பத்தி பார்ப்போம். கலிங்க தேசத்தின் இளவரசி தான் பானுமதி. இவங்களுக்கும் துரியோதனனுக்கும் நடந்தது ஒரு அழகிய காதல் திருமணம். அந்த கதை ரொம்பவும் சுவாரஸ்யமானதா இருக்கும். நம்ம பிளேலிஸ்ட்ல செக் பண்ணி பாருங்க. துரியோதனனை பார்ப்பதற்கு முன்னரே காதல் வயப்பட்டாங்க பானுமதி. மகாபாரதம்ல பானுமதி ரொம்பவும் அழகான பெண்ணா கருதப்பட்டாங்க. பானுமதியோட அழகை பற்றி துரியோதனன் கர்ணன் கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, என் காதல் இன்று நேற்று மலர்ந்தது அல்ல ராதேயா, என் கட்டிலம்பராயம் முதல் என் அரும்பு மீசை அரும்பிய காலம் தொட்டு மலர்ந்தது அது. அவளுக்கு முன்னரும் சரி அவளுக்கு பின்னரும் சரி அவளை போல பளிங்கு நிறம் கொண்ட அழகியை நான் கண்டதே இல்லை, காணப்போவதும் இல்லை. அவள் அழகுக்கு இணை சொல்ல உலகில் யாரும் இல்லை அப்படின்னு சொல்றாரு துரியோதனன். துரியோதனன் பானுமதியை தவிர எந்த பெண்ணையும் திருமணம் செய்து கொள்ளல அப்படின்னா பானுமதியோட அழகும் அவங்களோட அன்பும் புரிந்து கொள்ளும் குணமும் எவ்வளவு மேன்மையானது அப்படின்னு நினைச்சு பாருங்க. இறுதி வரைக்கும் வேறு எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்காத ஒருவன் தான் துரியோதனன். பானுமதியோட அழகை பற்றி அவங்களோட சுயம்வர நிகழ்வின் போது வியாசர் சொல்லியிருக்காரு. அடுத்து மாத்ரி. இவங்க பாண்டுவோட இரண்டாவது மனைவி. இவங்களும் தேவ கன்னிகைக்கு இணையான அழகான பெண் தாங்க. மாதிரியை பார்த்த உடனே காதல் வயப்படுறாரு பாண்டு மகாராஜா. மாத்ரி குந்தி தேவி மேல அதிக பொறாமை கொண்டிருந்தாங்க. தன்னோட அண்ணனான திருதராஷ்டிரனை அரியணையில அமர்த்தி விட்டு காட்டுக்கு போகும்போது மாதிரியின் வேண்டுதலால மான் என நினைத்து முனிவரை கொல்ல அவரும் சாபம் கொடுக்கிறாரு. இறுதியா மாதிரியின் அழகில் மயங்கி காமவயப்பட்ட பாண்டு மகாராஜா கலவியில் இருக்கும்போது இறந்து போறாரு. மாதிரியும் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. நம்ம வரிசையில ஐந்தாவதா இருக்கக்கூடிய அழகி ராதா. ஒருவர் கிருஷ்ணரோட கருணையை பெறுவதற்கு ராதாராணியோட கருணையை நிச்சயம் பெற்றிருக்க வேண்டும். யார் ஒருத்தர் கிருஷ்ணருக்கும் கிருஷ்ணரோட பக்தர்களுக்கும் சேவை செய்யறாங்களோ அவங்க ராதாராணியோட கருணையை பெறுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. கிருஷ்ணரோட அழகு அளவிட முடியாததாக சொல்லப்படுது. அனைவரையும் வசீகரிக்கும் தன்மையும் மாதவனுக்கு உண்டு. கிருஷ்ணரை அழகில் வென்றவர்கள் ரொம்பவும் அரிதுதாங்க. இப்படிப்பட்ட கோடி மன்மதர்களை வசீகரிக்கும் தன்மை பகவான் கிருஷ்ணருக்கு இருக்கு. அதனால தான் கிருஷ்ணரை மதன மோகனர் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஆனா அந்த மதன மோகனரையே வசீகரிப்பவள் தான் ராதாராணி. அதனால தான் ராதாராணிய மதன மோகன மோகினி அப்படின்னு அழைக்கிறாங்க.
கிருஷ்ணர் ராதையோட அழகை பற்றி என்ன சொல்றாருன்னா, பிருந்தாவன ராணியே, உன்னுடைய நிறம் தங்கம் போன்றது, மீன் போன்ற உனது கண்கள் காந்தம் போன்று என்னை இழுக்கும் சக்தி பெற்றது. ஆயிரம் நிலவுகளின் பிரகாசத்தை உடையது உன்னுடைய முகம், நிறைந்த மேகம் போன்ற நேர்த்தியான உடல் அமைப்பு கொண்டுள்ளது. உன்னுடைய அழகிய உதடுகள் பேசும் இனிய மொழிதான் கிருஷ்ணராகிய எனக்கு உயிர் கொடுக்கும் மருந்து. இதுதான் ராதையோட அழகை பற்றி கிருஷ்ணர் கூறியது. நம்ம வரிசையில நான்காவதா இருக்கக்கூடிய அழகிய பெண் காந்தாரி. காந்தம் போன்ற கண்களை உடைய காந்தாரி சுபல மகாராஜாவோட ஒரே மகள். இவங்க இளம் வயதுல சிவனை வணங்கியவங்க. சிவனால நூறு மகன்களை பெற்றெடுக்கும் வரத்தை பெற்றிருந்தாங்க. பிறகு பார்வையற்றவரான திருதராஷ்டிரரை மணந்து தன்னோட கணவர் பார்வையற்றவர்னு தெரிஞ்சு தன்னோட கண்ணையும் வஸ்திரத்தால கட்டி கொண்டாங்க. இந்த முடிவின் காரணமா அவங்க சக்தியையும் அறிவையும் பெற்றாங்க. மிகச்சிறந்த பதிவிரதை என்பதற்கான எடுத்துக்காட்டாவும் காந்தாரி விளங்குனாங்க. குருக்ஷேத்திர யுத்தத்துல தன்னோட மகனான துரியோதனனை இயற்கையான வடிவத்துல வரும்படியும் அதனால அவங்க கண்ணை திறக்கும் போது துரியோதனனுடைய அங்கம் தேகம் கவசமாக மாறியது. நம்ம வரிசையில நான்காவதா இருக்கக்கூடிய அழகி கங்காதேவி. மகாபாரதத்தின் ரொம்பவும் அழகான பெண்கள்ல கங்கையும் ஒருத்தர். இவங்க தான் சந்தனு மகாராஜாவோட முதல் மனைவி. அவங்களோட மயக்கும் அழகு ராஜாவை கவர்ந்து இழுத்தது. மணமுடிக்க விரும்புறாரு சந்தனு மகாராஜா. ஆனா கங்காதேவி மூன்று நிபந்தனைகளை வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சம்மதிக்கிறாங்க. முதல்ல, அவள் எங்கிருந்து வருகிறாள் அப்படின்னு கேட்கவே கூடாது. இரண்டாவது நிபந்தனை, கங்கையோட செயல்கள் என்னவாக இருந்தாலும் ஏன் என்று ஒரு வார்த்தை கூட கேட்கக்கூடாது. மூன்றாவது, இந்த ரெண்டு நிபந்தனையில ஒன்றை மீறினால் அந்த கணமே சந்தனு மகாராஜாவை பிரிந்து விடுவேன் அப்படின்னு சொல்றாங்க கங்காதேவி. சந்தனு மகாராஜா கங்காதேவி மேல தீராத மோக வயப்பட்டதால இந்த நிபந்தனைகளுக்கு சம்மதம் தெரிவிச்சு திருமணமும் செய்து கொள்ற. நம்ம வரிசையில இரண்டாவதா இருக்கக்கூடிய அழகி ருக்மிணி. கிருஷ்ணரோட மனைவி தான் ருக்மிணி. இவங்க கிருஷ்ணரை காதலித்து பல போராட்டங்களுக்கு பிறகு திருமணம் செய்தாங்க. இவங்க லக்ஷ்மியோட அவதாரமா கருதப்படுறாங்க. விதர்ப்ப நாட்டோட இளவரசி தான் ருக்மிணி தேவி. விஷ்ணு புராணத்தின்படி கிருஷ்ணருக்கும் ருக்மிணிக்கும் பத்து மகன்கள் இருந்தாங்க. அவங்க யாருன்னா பிரதியும்னா, சாருதேஷ்னா, சுதேஷ்னா, சாருதேகா, சுஜாரு, சாருகுப்தா, பத்ரசாரு, சாருச்சந்திரா, விஜாரு மற்றும் சாரு. இவங்களை பத்தி மகாபாரதம்ல சொல்லப்பட்டிருக்கு. ருக்மிணியோட அழகை பற்றி கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சந்திரனோட மென்மையான கதிர்கள் பெண்ணோட வடிவத்தை எடுத்தது போல அழகாக இருந்தாள் அப்படின்னும், தேவர்கள் கூட ருக்மிணியின் அழகை காண ஆயிரம் கண்கள் வேண்டும், ஆனால் எனது இணையான ருக்மிணி தேவியை காலம் உள்ளவரை பார்த்து கொண்டிருப்பேன் அப்படின்னும், அவங்களோட சிவப்பு உதடுகள் மற்றும் அழகான கண்கள் ருக்மிணி தேவியோட அழகை வெளிப்படுத்தும் அடையாளங்கள். அவள் முழுவதுமாக வளர்ந்த பெண்மணி, சந்திரனைப் போல வெள்ளை முகம் கொண்டவள். அவளுடைய கூந்தல்கள் மழை மேகங்கள் போன்றும் வெள்ளை உடை அணிந்த தேவதை இவளோ என்று வியக்கும் அழகை கொண்டவள் தான் ருக்மிணி தேவி அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. நம்ம வரிசையில முதலாவதா இருக்கக்கூடிய அழகிகள் இரண்டு பேர். ஒன்று திரௌபதி மற்றும் ஊர்வசி. முதல்ல ஊர்வசியை பற்றி பார்ப்போம். ஊர்வசி மகாபாரத காவியத்துல ரொம்பவும் அழகான பெண்ணா கருதப்பட்டாங்க. இவங்க அர்ஜுனன் மேல காதல் வயப்படுறாங்க. அவங்களோட கவர்ச்சியால அர்ஜுனனை கவர்ந்திழுக்க முயற்சி செய்யறாங்க. இருந்தாலும் அர்ஜுனன் மறுத்த போது அவங்க கோபம் அடைஞ்சு அர்ஜுனன் எனக்கு தகுதியற்றவன் அப்படின்னு சபிக்கிறாங்க. அந்த காலகட்டத்துல மிகவும் அச்சமற்ற பெண்ணாக இருந்தாங்க ஊர்வசி. அவங்களோட விருப்பங்களை வெளிப்படையா வெளிப்படுத்தினாங்க ஊர்வசி. அடுத்து திரௌபதி. திரௌபதி தான் மகாபாரதத்தோட கதாநாயகி. இவங்க தான் ஐந்து பாண்டவ சகோதரர்களோட பொதுவான மனைவி மற்றும் அஸ்தினாபுரத்தோட மகாராணி. பாஞ்சால நாட்டு மன்னனான துருபதனோட வேண்டுகோளின்படி தீ யாகத்திலிருந்து பிறந்தவள் தான் திரௌபதி. வியாச முனிவர் திரௌபதியோட அழகை பற்றி மகாபாரத காவியத்துல எப்படி விவரிக்கிறாரு அப்படின்னா, கண்களை கவரும் பாஞ்சாலி, கருப்பு மற்றும் அரை புன்னகை கொண்ட கண்கள், உயரமாக நின்று நன்கு உருவாகக்கூடிய வீக்க மார்பகங்களுடன் புனித வேதியின் நடுப்பகுதி போன்ற குறுகிய இடுப்பு கொண்டவள் பாஞ்சாலி அப்படின்னு விவரிக்கிறாரு. தாத்தாவுக்கு குசும்பு கொஞ்சம்